தென்னன் சந்தனத்தில் தேன் கலந்து பால் கலந்து, தென்னன் சந்தனத்தில் தேன் கலந்து பால் கலந்து, வண்ணக் கலவை பல வகை வகையாய் பிசைந்தெடுத்து, வண்ணக் கலவை பல வகை வகையாய் பிசைந்தெடுத்து, அன்னச் சிறகொன்றை அழகாக அதில் தோய்த்து, அன்னச் சிறகொன்றை அழகாக அதில் தோய்த்து, என்ன பலகையிலே எழுதுங்கால் உயிரூட்டி, என்ன பலகையிலே எழுதுங்கால் உயிரூட்டி, பண்ணும் இசைக்கூத்தும் பற்பலவும் படைத்தளிக்கும், பண்ணும் இசைக்கூத்தும் பற்பலவும் படைத்தளிக்கும், மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா தமிழ்த்தாயே, மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா தமிழ்த்தாயே, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, அன்னை உனை பணிந்தேன் அருள்வாயே அணைப்பாயே என்று அன்னை தமிழை பணிந்து, சங்க இலக்கியத்தில் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் என்ற ஒரு அழகிய தலைப்பில் மாண்புமிகு தமிழக அரசின் தமிழக முதல்வர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலில் பள்ளி கல்வித்துறையும் நூலகத்துறையும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய இந்த விழாவில், மிகச் சிறப்பான ஒரு விழாவில் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு முதலில் நன்றியையும் இந்த விழாவிற்கு உழைத்த அனைவருக்கும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு சங்க இலக்கியத்திற்குள் செல்வோம். அது என்ன சங்க இலக்கியத்தில் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். சங்க இலக்கியம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணிடுறோம், ஏதோ ஒரு இருண்ட காலத்திற்குள் எங்கேயோ கூட்டிட்டு போய் விடுற மாதிரி நம்ம நல்லா நினைச்சுக்கிறோம். நான் தூய தமிழிலேயே பேசலாம் என்றுதான் வந்தேன். உங்களையெல்லாம் பார்த்த பிறகு நீங்கள் அடிக்கடி கடவுளையும் மற்றவர்களையும் அழைத்து ஓசை எழுப்பிக் கொண்டிருந்ததால் அந்த தூய தமிழை சற்று வழக்கு தமிழிலே பேசலாம் என்று இங்கே இப்பொழுது உங்களோடு உரையாடி கொண்டிருக்கிறேன். நீங்க நல்லா கவனிச்சுக்கிறணும். இப்ப நாம கொஞ்ச நேரத்துல சங்க இலக்கியம் அப்படிங்கிற அந்த இலக்கியம் நம்மை சங்க காலத்திற்கே கூட்டி செல்ல போகிறது. நம்ம எல்லாம் அங்க போக போறோம். அப்படி போகும் பொழுது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு தலைவனையும் தலைவியையும் கற்பனையாக நம்ம நினைச்சுக்கிற போறோம். நாம் ஒரு தலைவனையும் தலைவியையும் கற்பனையாக நினைத்துக் கொள்ளப் போகிறோம். நீங்க எல்லாம் நினைச்சுக்கங்க, நீங்களே அந்த தலைவனும் தலைவியாக உங்களை நீங்களே அப்படியே வந்து நினைச்சு பார்த்துக்கங்க. ஒரு காலகட்டத்திலே ஒரு தலைவனும் தலைவியும் சந்திக்கிறார்கள். ஒரு காதலனும் காதலியும் சந்திக்கிறார்கள். யார்? நம்ம பாட்டியும் தாத்தாவும், பாட்டனும் பூட்டியும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காலத்திலே அவர்கள் சந்தித்த உடனேயே அவர்களுக்குள் காதல் மலர்கிறது. அதானே ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படி காதல் மலரும் பொழுது அந்த காலத்திலே அந்த காதல் எப்படி இருந்திருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அதை இலக்கியம் அழகாக பேசுகிறது. அந்த இலக்கியத்திற்குள் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அதற்குள் இருக்கும் மகிழ்ச்சியை நமக்குள்ளும் கடத்துகிறது. சங்க இலக்கியத்தில் இந்த செய்யுள்களுக்கெல்லாம் தன்னுணர்வு செய்யுள் என்று சொல்லுவார்கள். அப்படின்னா என்னன்னா, தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளை அப்படியே நமக்குள்ளும் கடத்தக்கூடிய அந்த விந்தையை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த செய்யுள்களுக்கு உண்டு. அதனால இதுக்கு தன்னுணர்வு செய்யுள் அப்படின்னு பேர். அந்த மாதிரியான அந்த செய்யுள் ரெண்டு பேரும் காதலிச்ச உடனே அவங்க பேசிக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்றாங்க. என்ன அழகா எழுதியிருக்கிறார். இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுத முடியுமா? மழை பெய்யும் பொழுது அந்த செம்மண்ணிலே படக்கூடிய அந்த தூய மழை நீர் அப்படியே செம்மண் போலவே மாறிவிடுகிறதாம். அதுபோல அன்பு என்ற ஒன்று அந்த நெஞ்சிலே பட்டவுடன் இரண்டு பேரும் கலந்து விட்டோம், இருவரும் நமக்குள்ள யாருன்னே தெரியல, ஒருத்தருக்கு ஒருத்தரை அப்படியே கலந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு காதல் அரும்புது. அந்த காதலிலே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. நீங்க அந்த பாட்டை கேட்கும் போதே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சியை நமக்கும் கடத்துகிறது. அப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வந்துருச்சு. காதல் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அவர் திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். நான் சீக்கிரம் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றார். ஆனால் அதுக்கு தள்ளி போயிட்டே இருக்குது. இந்த பொண்ணு என்ன செய்யறா? ஒரு கட்டத்துல என்னடா அது, நம்மளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு, இன்னும் ஒண்ணுமே பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப பெரிய கொடுமையா இருக்குது. அப்ப அவ சொல்றா பாருங்க, முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள் ஓரேன் யானும், முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள் ஓரேன் யானும், யானும் ஓர் பெற்றி மேலிட்டு ஆ ஒல் என கத்துவேன் கொள், அலமரல் அசைவழி அழைப்ப என் உயவு நோய் அறியாது துஞ்சும் ஊர்க்கேங்கிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காதல் வந்த நிலையில பார்த்தா யாரையாவது அடிக்கணும் போல இருக்கும். ஏன்னா நம்ம கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே, யாருமே நம்மளை கண்டுக்கலையே அப்படிங்கிற மாதிரி. அவ சொல்றா, நான் எங்க போய் முட்டிக்கிறவேன், யார போய் அடிப்பேன், என்னுடைய நோய், என்னுடைய உயவு நோய் என் மனசுக்குள்ள இருக்கிறது யாருமே புரிஞ்சுக்கலையே, இந்த ஊரெல்லாம் நிம்மதியா தூங்குறாங்களே, இப்படி என்னுடைய உயவு நோய் அறியாது துஞ்சும் ஊரை என்ன செய்வேன், இல்ல நான் கத்தி குமிப்பேனா, ஆ ஊன்னு கத்துவேனா என்று புலம்புகிறாள். இது யார் எழுதுனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஔவையார்.
நம்மெல்லாம் ஔவையாரை எப்பயுமே ஒரு பாட்டியா ஒரு கம்பு ஊண்டிட்டு தான் பார்த்திருக்கிறோம். அவ்வை என்றால் அம்மை என்று பொருள், அறிவிற் சிறந்தவள் என்று பொருள், கற்றவள் என்று பொருள். அதனால அந்த அம்மா சொல்றாங்க, அந்த பாட்டை வந்து எவ்வளவு அழகா சொல்றாங்க. முட்டுவேன் கொல் தாக்குவேன் கொல் ஓரேன் யானும் ஓர் பெற்றி மேலிட்டு ஆ ஆ ஒல் என கூவுவேன் கொல் அலமரல் அசைவழி அலைப்ப என் உயவு நோய் அறியாது துஞ்சும் ஊர்க்கே அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு, நீங்க என் கூடயே வரணும், அந்த ரெண்டு பேரோட இதை அப்படியே பார்த்துட்டே வரணும். இப்ப நம்ம மகிழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம், அவங்களுக்குள்ள இந்த காதல்னால வரக்கூடிய மகிழ்ச்சியை பேசிட்டே வர்றோம். அப்ப பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, என்னமோ ஆயிடுச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு குரத்தியை, அதாவது குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனும் தலைவியும் இந்த குரத்தி குறவன் என்று சொல்வார்கள். அவர்களுடைய தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க குறி சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. அவர்களை அகவன் மகள் என்று சொல்லுவார்கள். அவளை கூப்பிட்டு இவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மலையை, குறிஞ்சி மலையை அவர்கள் வாழ்த்தி தொடங்குவது வழக்கம். அப்படியே வாழ்த்துவாங்க. அந்த குறிஞ்சி மலை அதற்குரிய தலைவன் யாருன்னா சேயோன், முருகன் என்று சொல்லக்கூடிய கடவுள். அப்படி வாழ்த்துவாங்க. அப்படி அவ வாழ்த்தும் போது அங்க என்ன ஆகுது அப்படின்னா, இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அந்த மலையை பத்தி சொல்லையில மட்டும் அவளுக்கு ஒரு சிரிப்பு வருது, அப்படியே ஒரு புன்முறுவல் வருது. உடனே அவ ஃப்ரெண்டு பாக்குறா, தோழி பாக்குறா. அவளுடைய தோழி அவளை பார்க்கிறாள். பார்த்த உடனே ஆஹா, அந்த மலையில இருக்க தலைவனை சொன்ன உடனே, அந்த மலையை தலைவன் இருக்கக்கூடிய மலையை சொன்ன உடனே அவளுக்கு ஒரு சிரிப்பு வருது. இன்னொரு தடவை சொல்ல சொல்லுவோம், அப்படியாவது இந்த ஊர்க்காரன் தெரிஞ்சுக்கிறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றா. யாருகிட்ட? அந்த குறி சொல்றவர்கிட்ட சொல்றா, அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பென்ன நன்னடுங்கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடுங்குன்றம் பாடிய பாட்டு. யாரு அவர் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னது, நம்மெல்லாம் நினைச்சுட்டு இருப்போம் முருகன். அவ மறைமுகமா சொல்றா, அந்த இவளோட தலைவன் இருக்கிறான்ல, அவள அந்த தலைவன் இருக்கிற இதை பத்தி பாடினில அந்த மலையை திருப்பி பாடு அப்படிங்கிறா. ஏன்னா அப்பதான் மறுபடியும் அவ சிரிச்சுட்டு ஏதோ ஒரு வழியில வெளியே வரட்டும்னு சொல்றா. அப்படி ஒரு கட்டத்திலே அவர்களுடைய காதல் நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி இருந்த காதல் நிறைவேறிடுச்சு. நிறைவேறினதுக்கு அப்புறம் ஒரு புதிய கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க? கணவன் எப்படியாவது தன்னை மகிழ்விக்க வேண்டும் என்று ஒரு மனைவி ஆசைப்படுவது வழக்கம் தானே. அப்படி வழக்கத்துல அவ என்ன செய்யறா, அவருக்கு ஒரு நாள் சமைச்சு போடுறா. சமைச்சு போடுறா. அந்த சமையல் நல்லா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறா. அப்படி நினைக்கும் பொழுது அவர் சொல்றா, ஒரு நாள் புளிக்குழம்பு வைக்கிறா. என்ன குழம்பு? புளிக்குழம்பு வைக்கிறா. அந்த புளிக்குழம்பு வைக்கும் போது என்ன செய்வாங்க, புளியை கரைப்பார்கள். அந்த கரைச்ச புளியை கரைச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவசரத்துல அப்படியே துணியிலே தொடச்சுக்குவாங்க, அந்த சேலையிலே தொடச்சுக்குவாங்க. தொடச்சிட்டு மறுபடியும் அதை தாளிதம் செய்யறா. தாளிச்சிட்டு அவருக்கு கொடுக்குறா. அவர் சொல்றாரு, ஆஹா இனிப்பா இருக்கே அப்படின்னு சொல்றாரு. புளிக்குழம்பா இருந்தாலும் அவருக்கு இனிப்பா இருக்குதான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே அவன் முகம் அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு. அவளுக்கு ஒரு நுண்ணிய மகிழ்ச்சி வருகிறது. அதை என்ன அழகா அந்த பாடல் சொல்லுது பாருங்க. முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழிவுறு கலிங்கம் கழாது உடுகி குவளை உண்கண், அந்த குவளை பூவை சாப்பிடக்கூடிய அழகான கண்ணா, குவளை உண்கண் குய்ப்புகை கமல தான் குளந்தட்ட தீம்புலி பாகர் இனிதன கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று உள்நுதல் முகனே அப்படின்னு சொல்லி என்ன அழகான ஒரு பாடல் என்று பாருங்கள். இப்படி இருந்த காலத்திலே இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவர் வேறு ஒரு வேலை நிமித்தமாக வெளியூர் போக வேண்டியது வருது. அப்படி வெளியூர் போகும் பொழுது இந்த பொண்ணுக்கு அப்பதான் சொல்றாங்க அந்த தலைவிகிட்ட, நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயப்படாதேன்னு சொல்றார். பயப்படாதேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பயம்ங்கிற அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு பயமே வருதான். எப்படி எழுதியிருக்கிறாங்க பாருங்க. பயம் பயப்படாதேன்னு சொன்ன உடனே தான் அவளுக்கு பயமே வருதான். அப்ப அவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் நான் பயப்படாதேன்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு பயப்படாத, நான் வேற யாரையும் நினைக்க மாட்டேன், இந்த உலகத்தையே கொடுத்தா கூட உன்னுடைய உறவை நான் விட்டு விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு பாருங்க. குவளை நாரும் குவையிருங்கூந்தல் ஆம்பல் நாரும் தேம்புதி துவர்வாய் குண்டு நீர் தாமரை கொங்கி நன்ன நுண்பல் தித்தி மா ஐயோயே நீயே அஞ்சல் என்றவன் சொல்லஞ்சலையே, நீயே அஞ்சல் என்றவன் சொல்லஞ்சலையே, யானே குறுங்கால் அன்னம் குவவு மணல் சேர்க்கும் கடல் சூழ் மண்டிலம் பெறினும் விடல் சூழலன் நான் உன்னுடைய நட்பேங்கிறார். அப்படின்னா என்னது? உன் கூந்தல்லாம் குவளைப்பு மணக்குது, உன் வாயில என்ன மணக்குது? தேன் இருக்கக்கூடிய அந்த வாய் என்ன மணக்குது? ஆம்பல் மணக்குது. இந்த பெரிய ஆழமான குளத்துல இருக்கக்கூடிய தாமரை மாதிரி எப்பயுமே வத்தாத தண்ணியில் இருக்க தாமரை மாதிரி அழியாத தாமரையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட அந்த இதுல அந்த மாதிரி இருக்கக்கூடிய மா நிறம் போல இருக்கிற நீ இருக்கியே, நீ வந்து பயப்படக்கூடாது. பயப்படாதேன்னு சொன்னோன்னே பயப்படாத. இந்த அன்னங்கள் எல்லாம் அப்படியே வந்து கடற்கரையில குளிர்ந்த மணலை அப்படி கூட்டி வச்சு குமிச்சு வச்சு அதெல்லாம் படுக்குமா. அப்படிப்பட்ட அன்னங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தையே எனக்கு பரிசாக கொடுத்தா கூட உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றார். அதனால சரின்ட்டு அவர் சொன்ன உடனே அவரும் கிளம்பி போயிட்டார். அப்படி போனதற்கு பிறகு அந்த வேலை முடிஞ்சு விட்டது. போனா அந்த வேலை முடிஞ்சிடணும்ல. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, நாம போகணும் அப்படின்னு சொல்லி தேரோட்டிட்டு, அப்ப எல்லாம் இப்ப என்ன மகிழுந்து மாதிரி காரெல்லாம் இல்ல, இல்ல மகிழுந்து இல்ல இல்ல, அப்ப தேர் இருந்திருக்கிறது. தேரோட்டிகிட்ட சொல்றாரு, இங்க பாரு நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சியை என்ன சொல்றாரு தெரியுமா? அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, மணிகண்டன்ன மாநில கருவிளை ஒன்பும் தோன்றியோடு தன்புதல் அணிய பொன் தொடர்ந்தன்ன தகைய நன்மலர் கொன்றை ஒள்ளினர் கோடுதொறும் தூங்க வம்பு விரித்தன்ன செம்புல புறவில் நீரணி பெருவழி நீரிடை போழ்து போல செல்க பாக செல்க பாக நின் செய்வினை நெடுந்தேர் விருந்து விருப்புருவோம் விருந்து விருப்பருவோம் பெருந்தோட் குருமகள் மின்னொளிர் அதிரிழை நல்லகர் விளங்க நடைநாட் செய்த நவிலா சீரடி பூங்கட் புதல்வன் உறங்குவையின் ஒல்கி வந்தீக எந்தை வந்தீக எந்தை என்னும் அந்தீம் கிழவி கேட்கும் நாமே அப்படிங்கிறார். அப்படின்னா என்னன்னா, இந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அது பகல்ல எல்லாம் விளையாடாது, இது காலங்காத்தால விளையாடாது, பகல்ல எல்லாம் ஆடும், எங்கிட்ட பார்த்தாலும் சுத்திட்டு இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தை இருக்கிறது அல்லவா, அது தூங்கிட்டு இருக்கிறப்போ ஓடி போய் இங்க பாரு, இந்த பாருப்பா உங்க அப்பா வந்துட்டாரு அப்படின்னு அவள் சொன்ன உடனே அந்த குழந்தை ஓடி வந்து வந்தீக எந்தை அப்படின்னு சொல்லி ஓடி வருமா, அந்த குரலை கேட்கணும், அதனால என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றார். அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாகனும் கூட்டி செல்கிறான். இந்த ஒண்ணு இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகன் போகும்போது சீக்கிரமா போன்னு சொல்றான். அப்படி போகும் பொழுது அங்கே நேரம் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து அவருக்கு வாட்டுகிறது. அப்ப அந்த பாகன் யோசிக்கிறான், எவ்வளவு பாசமா பார்க்கணும்னு நினைக்கிறாரு, அப்படிப்பட்ட இதுல நம்ம வேகமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். காடு மலை மேடு இந்த முள்ளு இதெல்லாம் போறான். போகும்போது அவர்களுக்குள்ள ஒரு பயம் வருது. என்னது, இவனுக்கே ஒரு பயமா இருக்குது, கொண்டு போய் எங்கிட்ட தேரை கவுத்திடுவானோ, இந்த அச்சு கிச்சு ஒடிஞ்சிருமோ, தேர் மாட்டி இருக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம் உடைந்து போகுமோ, ஆணி புடுங்கிருமோன்னு நினைக்கிறான். ஆனாலும் அவன் பத்திரமா கொண்டு போய் தேரை வீட்டுல கொண்டு போய் விடுறான். விட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவ மெலிஞ்சு போயிருக்கிறா. அப்படி மெலிஞ்சிருக்கு, நல்ல வேலைடா, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துருந்தா செத்துருப்பா போலயே என் மனைவி, ஆனாலும் நீ நேர கொண்டு வந்து அந்த நேரத்திற்கு கொண்டு வந்து விட்டு விட்டாயே தேர்ப்பாகான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்றான், சேயாறு செல்வோமாயின் இடர் இன்று களைகளம், சேயாறு செல்வோமாயின் இடர் இன்று களைகளம் காமம் பெருந்தோட்கென்று நன்று புரிந்தெண்ணிய மனத்தையாகி, நன்று புரிந்தெண்ணிய மனத்தையாகி முரம்புகண் உடைய வேகி கரம்பை புது வழிப்படுத்த மதியுடை வளவோய், மதியுடை வளவோய் இன்று தந்தனை தேரோ, இன்று தந்தனை தேரோ நோயுழந்துறவியை நல்கலானே. இங்க பாருடா, தூரமா எப்ப இருக்கிற வழியில போனா சீக்கிரம் போக முடியாதுன்ட்டு இந்த கல்லுக்குள்ளையும் முள்ளுக்குள்ளையும் புதுசா ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு வந்து நீ இப்ப வந்து பத்திரமா கொடுத்தது தேர மட்டும் இல்லடா, இந்த நோயோட என்னை பார்க்கணும் இருந்த செத்து போற மாதிரி இருந்த என் மனைவியையும் உயிரோடு கொடுத்து விட்டாய் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைகிறான். இப்படி மகிழ்ச்சியை வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு பாடலிலும் அது காட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சங்க இலக்கியத்தில் நெகிழ்ச்சியையும் காட்டுகிறது, நெகிழ்ச்சியையும் காட்டுகிறது. அந்த நெகிழ்ச்சியையும் நாம் பேச வேண்டும் அல்லவா? இந்த தலைவனுக்கு ஒரு போர் வருகிறது. அந்த போருக்கு செல்கிறான். போருக்கு சென்றவன் போரில் இறந்து படுகிறான், வீரமரணம் எய்துகிறான். பாருங்க, வீரமரணம் எய்துகிறான். அப்படி அந்த போர்க்களத்தில் இறந்து கிடக்கிறான். இந்த செய்தி தலைமகளுக்கு கிடைக்கிறது. அவள் ஓடி போய் பார்க்கிறாள். பார்த்தா எங்க பார்த்தாலும் பிணமா கிடக்குது. எங்க பார்த்தாலும் என்ன கிடக்குது? பிணமா கிடக்குது. அதற்கு நடுவிலே தேடுகிறாள், அவன் கிடக்கிறான். அங்க போறா, போய் பார்த்துட்டு அவ புலம்புறா பாருங்க. அந்த புலம்பல இனி ஒரு காலத்தில் ஒரு புலவன் இதுவரை எழுதியதில்லை, இனிமேலும் எழுதப் போவதில்லை, அந்த அளவிற்கு அதை எழுதியிருக்கிறான். எப்படி என்று பாருங்கள். ஐயோ எனில் யான் புலி அஞ்சுவலே, ஐயோ எனில் யான் புலி அஞ்சுவலே, அனைத்தனன் கொளினே அகல்மார்பு எடுக்க வல்லேன், அனைத்தனன் கொளினே அகல்மார்பு எடுக்க வல்லேன், என்போல் பெருவிதிர்ப்பூருக, என்போல் பெரு விதிர்ப்பூருக, நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றமே, நின்னை இன்னாது உற்ற அரணில் கூற்றே, நிறைவளை முன்கை பற்றி, நிறைவளை முன்கை பற்றி வரைநிழல் சேர்கம் நடந்திசின் சிலதே அப்படிங்கிறா. இதை நல்லா கேட்டீங்கன்னா கண்ணீர் வருங்க. அவ சொல்றா, இங்க யாருமே இல்ல, ஐயோன்னு கத்தனேனா புலிகிளி வந்து உன்னை தூக்கிட்டு போயிருச்சுன்னா இந்த உடம்பு கூட எனக்கு கிடைக்காதுடா, ஐயோன்னு நான் கத்த முடியலையே, உன்னை தூக்கிட்டு எங்கேயாவது போயிடலாம்னா என்னால தூக்க முடியல, நீ வீரன், அகன்ற மார்புடையவன், உன்னை என்னால் தோளில் தூக்கி சுமக்க முடியவில்லை, இப்படி என்னை விதிர் விதிர்க்க வைத்து விட்டது, விலவலைக்க வைத்து விட்டது அந்த கூற்று, அந்த யமன், அவன் என்னை போல அவனும் விதிவிருத்து சாக வேண்டும், அவனுக்கும் இது போன்ற நிலை வர வேண்டும் என்று சபிக்கிறாள். சபித்து விட்டு சொல்லுகிறாள், என்னுடைய இந்த வளையல் அப்படியே வரிசையாக மாட்டியிருக்கிறேன் இல்லையா, நீ மாட்டி விட்ட வளையல், இந்த வளையலை போட்டு இருக்கிறேன் இல்லையா, இந்த முன்கையை அப்படியே புடிச்சுக்கடா, அவன் செத்ததா அவன் நினைக்கவே இல்லை, புடிச்சுக்கடா, புடிச்சுக்கிட்டு எழுந்துரு, எழுந்திருச்சு அங்க பாரு, அங்க அந்த மரம் மலையடிவாரத்துல ஒரு மலை தெரியுது இல்ல, அந்த மலையில தான் அது, அந்த இதுலதான் நிழல் இருக்குது, இப்படி வெயில்ல கிடக்கிறியே, அப்படியே போவோமா, போய் அங்க உட்காந்துக்குருவோம், எந்திரிச்சு நடந்து வாடா, எந்திரிச்சு நடந்து வாடா அப்படின்னு கேட்கிறா. இதை விட ஒரு ஒரு இடரில் ஒரு கையறு நிலையில் ஒரு தலைவி புலம்புவதை யார் சொல்ல முடியும்? அப்படி அவள் புலம்பி விட்டு செல்கிறாள். அவனுக்கான ஈமத்தாளி தயாராகிறது. அந்த ஈமத்தாளி தயாராகும், அந்த தயார் செய்யும் அந்த களம் செய்யக்கூடியவனிடம் போய் சொல்லுகிறாள், இங்க பாருங்க, நான் அவன் கூடயே வண்டி சக்கரத்துல ஒரு பள்ளி எப்படி ஒட்டி இருந்துச்சுன்னா அப்படியே சுத்த சுத்த அந்த வண்டி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் போகுமோ, எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் வருமோ, அது மாதிரி எனக்குன்னு ஒண்ணுமே தெரியாம நான் அப்படியே போனேன், அவர் கூடயே வருவேன். இப்ப அவர் இறந்து போயிட்டாரு, எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே தெரியாது, அதனால ஒண்ணு செய்றீங்களா, ஒருத்தரை புதைக்கிறதுக்கு ஒரு ஈமத்தாளி செய்றீங்கல்ல, அதை கொஞ்சம் பெருசா செய்றீங்களாங்கிறா. எப்படி அந்த ஈமத்தாளியை கொஞ்சம் பெருசா செய்றீங்களா, செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கெஞ்சுறா. அந்த இதை பாருங்க, களம் செய் கோவே, களம் செய் கோவே, அவ சொல்றா, களம் செய் கோவே, களம் செய் கோவே, அச்சுடை சாகாட்டு ஆரம் பொருந்திய சிறுவன் பள்ளி போல தன்னோடு சுரம்பல வந்த எமக்கும் அருளி, சுரம்பல வந்த எமக்கும் அருளி, வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாளி, வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாளி, அகலிது ஆக வனைமோ, அகலிதுவாக வனைமோ, நனந்தலை மூதூர் களம் செய் கோவே. அந்த காலத்துல நமக்கெல்லாம் தெரியும், மனிதர்களில் கண்டுபிடிப்பிலேயே வந்து சக்கரம், அதற்கு பிறகு பானை, அதற்கு பிறகு காகிதம், இது மூன்றும் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. சக்கரம் கண்டுபிடித்ததினால்தான் வேகமாக நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம். பானை கண்டுபிடிச்சதுனாலதான் தண்ணியை கொண்டு போனோம். அதற்கு பிறகு காகிதம் கண்டுபிடித்த பிறகுதான் இப்படியெல்லாம் நிறைய அறிவை நாம் கொண்டு சென்றோம். அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பிலே அவர்களை கோ என்ற அரசனுக்கு நிகராக சொல்லக்கூடிய வழக்கம் இருந்தது. அப்படி களம் செய் கோவை பார்த்தவர் சொல்கிறான், எனக்கு இன்னொன்னு பெருசா செஞ்சீன்னா நான் செத்துருவேன், அவனையும் என்னையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டு புதைச்சிருன்னு சொல்றான். என்ன அழகான ஒரு நிகழ்ச்சியான இது. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சி இப்ப நாமெல்லாம் அந்த தலைவனையும் தலைவியையும் கற்பனையாக பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அது கற்பனையா என்றால், கீழடியிலே ஒரு பானையை எடுத்திருக்கிறார்கள், ஈமத்தாழியை. அதிலே இரண்டு பேரை, இரண்டு எலும்பு கூடுகள் உள்ளே இருக்கின்றன. இரண்டு பேரை ஒன்றாக வைத்து புதைத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாடல் உண்மையாக இருக்க வேண்டியது இருக்கிறது. சங்க இலக்கியம் கீழடியில் உண்மை என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய அந்த நெகிழ்ச்சியை தரக்கூடிய சங்க இலக்கியத்தை நீங்கள் எல்லாம் வாசிக்க வேண்டும், சுவாசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை தந்த தமிழக அரசிற்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் இந்த நூலகத்துறைக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட எல்லோருக்கும் எனது நன்றியை பாராட்டி வெல்க தமிழ், வெல்க தமிழ், வெல்க தமிழ் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.